தன்னோட மனசில் பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை அப்படியே மறைக்காமல் வெளிப்படையாக பேசுகிறாங்க பாருங்களேன், அவங்கள விட வேஷம் போட்டு ஆளுக்கேற்ற மாதிரி நடித்து பேசுகிறவங்களுக்கு தான் இந்த உலகத்தில் வந்து மதிப்பு அதிகமாக இருக்குது. அதனால நம்மளும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்பப்போ கொஞ்சம் கற்று வச்சுக்கிறது தான் நல்லது. அடுத்தவங்களை ஏமாத்துறதுக்காகலாம் இல்லை, இந்த மாதிரி வேஷம் போடுறவங்க விரிக்கக்கூடிய வலையில் விழாமல் இருக்கிறதுக்காக தான். உங்களோட சூழல் ரொம்ப மோசமாக இருக்குது, நீங்கள் ரொம்ப கவலையில் இருக்கிறீங்க, ஏன் உங்களை சுற்றி ஆயிரம் பிரச்சனை இருக்குது அப்படின்னாலுமே கூட ஒருத்தவங்களுக்கு நம்பி வாக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னும் போது உங்களை நம்பி வந்த அவங்களுக்கு துரோகம் பண்ணிடக்கூடாது, அவங்கள ஏமாத்திடக்கூடாது. எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டத்தையும் அவங்களோட சேர்த்து பங்கிட்டுக்கணுமே தவிர அந்த கஷ்டத்துக்காக பயந்து அவங்கள விட்டு விலகி ஓடக்கூடாது. நம்மோட உறவாச்சே தவிர்க்க முடியாதே அப்படின்னு நம்மளாக விரும்பி போனால் கூட ஒரு சிலர் நம்மளை விட்டு விலகி போகணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், அவங்கள விட நம்ம அவங்க மேலே வச்சிருக்கக்கூடிய அன்பு தான் உயர்ந்தது அப்படின்றத காட்டுறதுக்காகவே திரும்ப திரும்ப அவங்கக்கிட்ட விரும்பி போய்கிட்டே தான் இருப்போம். நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், நம்மளா ஒரு நபர்கிட்ட விரும்பி போக போக அவங்கக்கிட்ட நம்மளோட மதிப்பு அப்படின்றது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனால உங்களோட மதிப்பை உணராத இடத்துல வீணாக அன்பை கொடுத்து ஏமாறாதீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஒப்பீனியனை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க.